அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வந்து காலையில குட்டி முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, ஒரு கிடா குட்டி ஒரு மூட்டை குட்டி கொடுத்துருங்கண்ணா.
கடை வந்து முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுங்களா சேரும்?
அண்ணா இது தலைச்சேரி குட்டிண்ணா.
சரி.
தலைச்சேரி குட்டிண்ணா.
எத்தனை மேய்ச்சல் தரங்களா?
மேய்ச்சல் தரண்ணா குட்டி கேரண்டியான குட்டி, மேய்ச்சல் தர குட்டி 40 கிலோ தர குரோத் வரும்.
40 கிலோ போட்டு.
40 வரைக்கும் குரோத் வரும். பொட்டை குட்டி மீறின குட்டியே வரும்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆனால் நான் 7500 சொல்லுச்சுண்ணா, 7 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
அண்ணா நீங்க எங்கிருந்து வரீங்க?
ஆ, கூகலூர், கோபி பக்கமாங்க. கூகலூர்.
கூகலூரா?
ஆமாங்க.
மரமெல்லாம் நிறைய லைனா நிக்குமே ஷூட்டிங் ஸ்பாட்டு அந்த ஏரியாங்களா?
ஆ, அங்கதான். அதே தாங்க. அதே தாங்க.
சரி ஓகே. நான் இப்போ அண்ணன்கிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? இல்லை ஃபர்ஸ்ட் டைம்
இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான். ஆமாங்க.
எப்படி வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாம், வீடு பார்த்து வந்தேண்ணா.
நன்றி. இதுக்கு முன்னாடி ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடுகள் இல்லை, மாடு வேணா இருக்குங்கண்ணா.
ஆடு இருக்கு.
மாடு இருக்குங்கண்ணா.
ஆடு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி வளர்த்தாலும் என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் வீடியோ கேட்டுக்கீங்க.
சரிங்கண்ணா.
நான் வாங்கின ரெண்டு குட்டிகள் வந்து பெருகி பண்ணையை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வளர்த்துக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. சரி.
அப்படியே வணக்கம். நீங்க என்ன
மரக்கன்று கொடுக்கு. மரக்கன்று இன்னைக்கு பலா இருக்கு, கொய்யா இருக்கு, எலுமிச்சம்பழம் இருக்கு, சீத்தாப்பழம் இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு.
உங்களுக்கு?
5 வெரைட்டிஸ். அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்கலாம்.
சரி ஓகே.
அது மரக்கன்று இந்த காமிக்கிறேன்.
எலுமிச்சை ஒன்று கொய்யா ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ கொய்யா ஒன்று கொடுத்துருக்குங்க.
வந்து அவங்க மரக்கன்று கொய்யா கொடுக்குறாரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுமா?
மரக்கன்று எப்பவுமே மெயின் தானா, இயற்கைக்காக வளர்த்துறதாங்க. மழை வர்றதுக்கோசரம், அதாவது கொய்யா மரம் ஃப்ரூட்ஸ்க்கோசரம். சரிங்க.
அதே மாதிரி ஆட்டுக்குட்டியும் நல்லபடியாக வளர்த்துங்க, மரமும் நல்லபடியாக வளர்த்தி இயற்கைக்கு நல்ல உறுதுணையா இருங்க. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்க. சரிங்க.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்து விற்பனை எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு 40 குட்டி கொண்டு வந்தோம். ஆமாண்ணா, ஒரு 10 குட்டி விற்றுருக்கோம்.
ஏற்கனவே விட்டதை வந்து பின்னாடி பதிவுல பார்த்துடலாம்.
ஆமாண்ணா.
ஏன்னா முன்னாடியும் கூட போட்டுடலாம். அப்படியே வந்து இப்போ வந்து கையை சேர்த்தன குட்டிகள் இருக்கு, அதோட விலை நிலவரம் மட்டும் சொல்லிடுங்க.
இப்போ இருக்குன்னா ஒரு 28 29 குட்டி இருக்குண்ணா.
28, 29.
ஆமாம், ஒரு 30 குட்டி பக்கம் இருக்கு.
சரி ஓகே, நம்ம கையை சேர்க்கிற குட்டி பார்த்துடலாம்.
ஆ பார்க்கலாண்ணா.
இந்த சந்தைக்கு எப்படி வருது என்ன ஏதுன்னு ஒரு சின்ன ரூல் சொல்லிடுங்க.
ஆனால் இந்த சந்தை வந்து மூணாம் பள்ளி சந்தை. இது வந்து திருப்பூர் மாவட்டத்துலேருந்து அவினாசிலேருந்து வரலாம். இந்த சந்தைக்கு வந்து அவினாசிலேருந்து 25 கிலோமீட்டரு மூணாம் பள்ளி சந்தைக்கு. இப்படி கோபி வந்து வந்தோம்னா 20 கிலோமீட்டரு.
20 கிலோமீட்டரு. இப்படி வந்து பக்கத்தாடி வந்து நம்பியூர் இருக்கு. நம்பியூர் தான் என்னுடைய முக்கியமான லேண்ட்மார்க்கு அப்படிதான் சொல்லணும். நம்பியூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர், ஜஸ்ட் 4 kilometre, 4 kilometre, just 4 kilometre நம்பியூர்லேருந்து. இப்படி கோபிலேருந்து எடுத்து ஒரு 18 கிலோமீட்டர் வரும். ஆமாண்ணா, மெயின் ரோட்டு மேலேயே சந்தைண்ணா.
அப்படியே ரேட் பார்த்துடலாம்.
இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து ஒரு 8, அதிகபட்சம் ஒரு 10 மணி வரைக்கும் சந்தை நடக்குது. ஆமாண்ணா. அதே மாதிரி ஃபோன் பண்ணுறவங்க வந்து காலையில் 6 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க காலையில். சாயங்காலம் வந்து 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆமாம், ஆ பார்த்தலாம்.
ரெண்டுமே என்ன தரத்துல
அண்ணா இது வந்து நாட்டாடுண்ணா, நாட்டு வெள்ளாட்டு குட்டி, நல்ல கேரண்டியான குட்டி, நல்ல பால் குடிக்கும், தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
நாட்டு வெள்ளை
ஒரு கிடா குட்டி, ஒரு மூட்டு குட்டி.
கடை ஒன்று பிறவை ஒன்று எவ்வளோதான் வரும்?
ஆமாம், பிறவை ஒன்று கிடாய் ஒன்று. இது 4500 ரூபா சொல்லுதுண்ணா.
4500. எத்தனை நாளான குட்டிங்க?
ஆமாண்ணா, ஒரு 15 நாள் குட்டிண்ணா.
15 நாள் ஆன குட்டி, 4500.
4500 சொல்லுது, 4 ரூபான்னு கொடுக்கலாண்ணா. 4 ரூபான்னு கொடுக்கலாம். 3800 வரைக்கும் கேட்டாங்கண்ணா. அப்புறம் வேற ஏதோ ஜாமானம் வாங்கணும்னு போயிருக்கிறாங்க, வர்றேன்னு இருக்கிறாங்கண்ணா.
சரி ஓகே.
குட்டி எப்படிங்க வரும்? குவாலிட்டி குட்டி தரமான குட்டி. அண்ணா இது பிறவை குட்டிண்ணா. பிறவை குட்டி கொடியாட்டு கூட சேர்ந்ததுண்ணா. கொடியாட்டு கூட சேர்ந்த குட்டிண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 2300 ரூபா சொல்லுதுண்ணா.
2 300.
2300 ரூபா சொல்லுதுண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது 2 ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா. 2 ரூபாண்ணா கொடுத்தல. குட்டி கேரண்டியான குட்டி, குட்டி அருமையான குட்டி. வேறு பால் எப்படி குடிக்கணும் வேறு, தரமான குட்டி, நல்ல குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி குட்டி. ஆமாண்ணா, குட்டி நல்ல குட்டி.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இதான் 2 ரூபாண்ணா கொடுத்துடலாம். 2000 ரூபாண்ணா கொடுத்துடலாம். 2000 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
பாருண்ணா, இது கெடா குட்டிண்ணா. கெடாய் குட்டி.
நாட்டு வெள்ளாடுங்களா?
ஆமாண்ணா,
நாட்டு வெள்ளாட்டு கடை குட்டி. என்ன ரேட்னா வருது?
ஆமாம் கெடாய். இது 2700 ரூபா சொல்லுது.
700.
2700 சொல்லுது கெடாய்.
எத்தனை நாள் இருக்கு?
இது ஒரு 20 நாள் குட்டிங்க.
20 நாள் ஆன குட்டி. தலை கடிக்கு
இல்லை, பால் தான் கொடுக்கணும். பால் ஒரு 1.5 மாதத்துக்கு பால் கொடுக்கணும்.
என்ன ரேட்ல முடிக்கலாம்?
2500னா கொடுத்துடலாம்.
500.
2500னா கொடுக்கலாம். குட்டி பெஸ்ட்டான குட்டி, அருமையான குட்டி, நல்ல கடாய். ஆமாம், குட்டி நல்ல அருமையான குட்டியாக வரும்.
பெருங்கடாயா வருது.
பால் இங்கே டப்பா காமிச்சா பால் குடிக்கும்.
சரி ஓகே.
ஓகேண்ணா. இது வந்து வெள்ளாடுனா கருப்பு பிறவை குட்டி.
எல்லாத்தையும் பரவாயில்ல.
பிறவை குட்டி.
என்ன எவ்வளோ வருங்க?
இது 1700 ரூபா சொல்லுதுண்ணா.
எத்தனை நாள் இருக்குன்னா குட்டிக்கு வயசு?
இது 5 நாள் இருக்குண்ணா. 5 நாளைக்குள்ளதாண்ணா.
என்ன ரேட்ல இது முடிக்கலாம்?
1500 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
1 500 தான் முடியும்.
1500.
இது ஒரு பிறவைண்ணா, பிறவை அருமையான பிறவை. இதுக்கு ஜோடியும் இருக்குது.
செவலை கருப்பு மூணு கலர் வருதுங்களா?
ஆமாண்ணா, இது 3 கலர் வருது. இதுக்கு ஜோடி கெடா குட்டி இருக்கு.
இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
இது 1800 ரூபா சொல்லுது.
1800. இதே ஜோடியா வாங்கினா
ஆமாண்ணா, ஜோடியா வாங்கினா கொடுக்கலாம். நான் அதனோட கெடா குட்டி காமிக்கிறேன், ஜோடி குட்டி காமிக்கிறேன் பாருண்ணா. இது கடை கடை ஜோடியா வாங்கினா 4000 ரூபாய் கொடுக்கலாம்.
ஜோடியா வாங்கினா என்ன ரேட்டு வருது? 1000 ரூபா ஃபைனல்.
4 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம். குட்டி தரமான குட்டி, நல்லா குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகே. இதுவே சேலம் இருக்கா?
ஆனா இது நாட்டாடு, நாட்டாடு.
நாட்டு இருக்கா? என்ன விலைண்ணா வரும்?
இது 1500 ரூபா சொல்லுது.
1500. எத்தனை நாள் ஆகும் குட்டி இருக்குங்க?
இது ஒரு 10ல இருந்து 12 நாளுக்குள்ள, 15 நாளுக்குள்ள.
5 நாள். கிடாயா பறவையா?
இது பிறவிங்க. ஆமாங்க,
ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஒரு 1300 ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஒன்று 300.
1300 ரூபான்னு கொடுத்துடலாம். இது வந்து கரலை குட்டி. ஆமா,
கரலை குட்டினா என்ன மீன் எவ்வளோ வரும்?
இது கரலை குட்டின்னா இது வந்து வளர்ச்சி அடையாது. 2 வருஷம் ஆனாலும் இது சோடுதான் வரும்,
அத்தோடாச்சும் வருமா?
இது சோடுதான் வரும் 2 வருஷம் ஆனாலும். அதனால இது விலை கம்மி.
அதனாலதான் ரேட்டு கம்மி.
ஆமா, ரேட் நான் உண்மையை சொல்லி கொடுக்குறேன் நான். இதே குட்டி வேற வியாபாரிகள் இருந்தால் வேற மாதிரி சொல்லுவாங்க. அதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் உண்மையை சொல்றேன் நான். அதனால விலை கம்மியாக கொடுக்குறேன். இது கரலை குட்டி, க்ரோத் வராது, மீடியமாக தான் வளரும். ஏன்னா இது காமிச்சதை தெரியும் வாங்குறவங்களுக்கு. இதை பற்றி சொன்னா தானே தெரியும். தெரியாம சில பேர் வாங்கிட்டு போயிட்டு என்ன ஆடு வளரல ஆடு வளரல பாவம். ஏன்னா வாங்குறவங்களும் நல்லா இருக்கும், விற்கிறவங்களும் நல்லா இருக்கும். அதனால ஓப்பனாக உண்மையை சொல்றேன் நான். இது கரலை குட்டி மீடியமாக தான் வளரும், விலை கம்மி. 1500 ரூபா சொல்லு, 1300 ரூபான்னு கொடுத்துருவேன். ஆமா, இது பால் குட்டி தான். குட்டியான பெரிய குட்டி. இங்க பாருங்க, இதுல சின்ன குட்டி காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இங்க பாருங்க, ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்குது.
இது அதே தரத்துல தான் இருக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
இது 1800 ரூபா சொல்லுது. இது 1700 ரூபான்னு கொடுப்பேன். இது 1300ன்னு கொடுப்பேன், 300ன்னா கொடுப்பேன். இதுக்கு ஈக்குவலண்டான ஒரு கரலை குட்டி இருக்குது, அதையும் காமிக்கிற பாருங்க. இந்தாங்க, இது கரலை தான், ரெண்டுமே கரலை தான்.
இதே கரலை தான். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
அதுதான் தெரியாது வாங்க வர்றவங்களுக்கு முகம் பார்த்தா தெரியும். இந்த முகம் பாருங்க, இந்த முகம் பாருங்க,
அந்த ஆட்டிலே அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
இந்த முகத்தையும் பாருங்க, நல்லாவே தெரியும். ஃபேஸ் பார்த்தாலே தெரியும்.
பேச வச்சு கண்டுபிடிக்கலாங்கிறீங்களா?
பாருங்க, தெரியும் பாருங்க.
கால் ஊக்கம் கால் நீட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
கால்
அது பார்த்தாலே வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியறது இல்லை.
அது நான் சொல்றேன். நான் வந்து என்கிட்ட கேட்டேன்னு நான் சொல்லுவேன், இது கரலை குட்டிங்க, இது நல்ல ஜாதி குட்டி, தரமான குட்டி, நல்லா நீட் போக்கா வரும், குரோத் வருங்க அப்படின்னு நான் சொல்லியே கொடுப்பேன் நான். அதை மாரி புரிஞ்சுட்டவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். புரியாதவங்களுக்கு வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இது வந்து 3000 ரூபா சொல்லி கூட 2000 ரூபா.
கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க. நான் உண்மையை சொல்லி கொடுக்குறேன் நான். ஏன்னா இதுல சம்பாதிச்சா பெரிய ஆள் ஆகணுங்கிறது இல்லை, இதுல சம்பாதிச்சு வாழ்ந்தா போதும். அது ஒண்ணுதான் என்னுடைய ஆசை.
வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வந்து ஐயாவுக்கு வந்து ரெண்டு செடி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், 2 மரக்கன்று கொடுத்துருக்குங்கண்ணா.
என்ன கண்ணுண்ணா?
ஒன்று சீத்தாப்பழம், ஒன்று பலாப்பழம்.
சீத்தாப்பழம் ஒன்று, பலாப்பழம் ஒன்று. குட்டி வாங்கியிருக்காருங்களா இல்லை குட்டி வாங்கல?
ஆமாம், 2 பழம். குட்டி வாங்கலைண்ணா, வாங்கலைண்ணா, வாங்கலை.
இலவச மரக்கன்று.
ஆமாம், இலவச மரக்கன்று கொடுக்குறேங்கண்ணா. ஆமாங்க,
ஐயா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கண்ணம்பாளையங்க.
உடுமலை.
ஆமாங்க.
இப்போ வந்து அண்ணன் வந்து மரக்கன்று எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுக்குறாரு.
சரிங்க, ரொம்ப நன்றி.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இலவசமாக கொடுக்கறது வந்து ரொம்ப நன்றிங்க.
உங்க பேருங்க?
பொன்னுச்சாமி.
சரி, ஓகே. கொண்டு போய் நல்ல மாதிரியா பத்திரமா மரத்து பாதுகாத்து வளர்த்துங்க.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நல்ல முறையாக மரக்கண்ணை வளர்த்தி பெருசு பண்ணுங்க, அதுதான் எனக்கு திருப்தியாக சந்தோஷம். சரி சரி
வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வந்து அண்ணனுக்கு குட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், 2 குட்டி கொடுத்துருண்ணா. சேலம் கருப்பு மேச்சேரி குட்டிண்ணா.
ரெண்டு ஜோடிங்களா?
2 ஜோடிண்ணா, ஒரு கிடாய ஒரு பிறவண்ணா.
அதான் எப்படி தருவீங்க?
ஆமாண்ணா.
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்?
அண்ணா 6000 ரூபா விலை சொன்னாங்கண்ணா, 5500 ரூபாய் கொடுத்துருக்குண்ணா.
6000 ரூபா சொல்லியிருக்கீங்க. எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
இது ஒரு 25 நாள் குட்டிண்ணா.
நாள் தலை அடிக்கிற
தலைக்கடிக்கு பால் கொடுக்கணுண்ணா. பால் 2 வேளை ஒரு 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 மாதத்துக்கு கொடுக்கணுண்ணா.
அண்ணா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் குருமந்தூர்.
திருமந்தூர். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறேன்.
வாங்கியிருக்கீங்க. குட்டியெல்லாம் எப்படி க்ரோத் பரவாயில்லைங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏமா மறக்கணும்
எத்தனை குட்டிகள் இது வரைக்கும் வாங்கியிருப்பீங்க?
ஒரு 8 குட்டி வாங்கி, இதோட 10 குட்டி ஆச்சு.
எல்லாமே எப்படி நல்ல தரமா வந்துச்சுங்களா?
எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஹலோ,
அப்படியே வந்து இந்த மாதிரி குட்டிகள் வேணா அண்ணனை சஜஷன் பண்ணிடலாமா?
ஆ பண்ணிக்கலாம்ண்ணா.
ஏங்க பண்ண இங்க போட்டாச்சு. இப்போ திருமந்தூர்ல.
குருமந்தூர்ல பண்ண போட்டோம்.
போட்டிருக்கீங்களா? ஓகே. அப்புறம் இன்னைக்கு வந்து மரக்கன்றுகள் எதுவும்
மரக்கன்று கொடுக்குறேண்ணா. அண்ணா என்ன அவருக்கு என்ன கன்று கேட்குறாரோ கொடுக்கலாம். 5 ஐட்டம் இருக்குண்ணா. ஏமா மரக்கன்று 2 எடு.
ரெண்டு மரக்கன்று
ஆமாண்ணா, 2 மரக்கன்று கொடுத்துருக்குண்ணா.
கொய்யா ஒன்று.
கொய்யா ஒன்று கொடுத்துருக்குண்ணா.
அண்ணா உங்க பேரு?
என் பேர் அஸ்கர் பாஷா.
அப்ப வந்து அண்ணா வந்து மரக்கன்று எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுக்குறாரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
மோகம் போடுறேன் அங்கே போகிறேன்.
நல்ல விஷயம் தானே. பசுமைக்கு நல்ல முக்கியத்துவம் தர்றாரு.
சந்தோஷம்,
இப்ப வந்து நீங்க நல்லா கருத்து தான் பண்ண வச்சிருக்க.
நல்ல கருத்து தானே அது.
நீங்க குட்டி எல்லாமே இவர்கிட்ட வாங்கி கொண்டு போய் தான் வளர்த்திட்டு இருக்கீங்களா?
ஆமா. இல்லை இல்லை, நம்ம வந்து ஃபார்ம்ல வந்து எல்லாம் செல்லு கிடாய்ங்க, பிறகு கிட்ட கிடா குட்டி, வளர்ப்பு குட்டி, எல்லா குட்டியும் இருக்குங்க.
எல்லா ரகமும் இருக்கு. அது போய் இவர்கிட்ட வாங்கி ரெகுலரா வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமா, இது கோயிலுக்காக வாங்கினது, வாங்கி விட்டோம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணா. வணக்கண்ணா. அண்ணனுக்கு வந்து 2 மரக்கன்று கொடுக்குறேண்ணா. 2 கொய்யா மரக்கண்ணுண்ணா. ஆமாண்ணா. அண்ணன் வந்து 3 வாரமா வந்துட்டு இருக்காரு. ஆனா எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கு அப்புறம் கடைசியா வர்றாரு அண்ணன்.
கிளைமேக்ஸ்ல தான்
அதனால முதல்ல எடுத்து வச்சுட்டேன். அதனால 2 மரக்கன்று கொய்யா கன்று கொடுத்துருக்குறோம். குட்டி வாங்கல, இருந்தாலும் மரம் வளர்த்துறதுக்கு அவருக்கு பிரியம், எனக்கு மரக்கன்று கொடுக்கறதுக்கு எனக்கு பிரியம். வளர்த்துனாங்கன்னா சந்தோஷம்.
வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா, நான் டிஎன் பாளையத்துலேருந்து வரேங்கண்ணா.
டிஎன் பாளையம்.
இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன்கிட்ட மரக்கன்று வாங்கிட்டு போயிருக்கீங்களா?
நான் வரும்போதெல்லாம் கண்ணு இருக்கிறதுல கொடுத்துட்றாரு.
கொடுத்துட்றாரு.
அவர் கையில் வாங்கிட்டு போகணும்னா ஒரு 6 ரூபா 4 வாரம் கழிச்சு வாங்கி வச்சுட்டாங்க.
அது கெடா குட்டி. ஏமா
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
சிவகுமார்.
உங்க பேரு சிவகுமார்.
என் பேரு ரெண்டு பேர்த்து பேரு சிவகுமார் தான்.
ஆமா, இந்த பசுமை புரட்சியை வளர்த்துறதுனால அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
பேரு சிவகுமார். வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் சந்தோஷம்.
கொண்டு நல்லபடியா வச்சு மரம் வளர்த்துங்க.
சரிங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரி,
வணக்கம்.
வணக்கம்
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஐயா, கொஞ்சம் நவுந்துங்க. சரி, நாலு ரோட்லேருந்து வர்றேங்க.
கொடியேறி 4 ரோட்ல இருந்து வர்றேன். நீங்க
ஆமாங்க, நாங்கள் வந்து கோழி வியாபாரம் பண்ணுறோம். அண்ணன் வந்து ஆட்டுக்குட்டி வியாபாரம் பண்ணிட்டு ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணுறாரு. அடுத்த ஜென்ரேஷனை காப்பாத்துறதுக்காக மரக்கன்றுகள் வந்து இலவசமாக தர்றாருங்க. அந்த இடத்துல நீங்கள் அதை நோட் பண்ணிக்கணும் ஆச்சுங்களா. என்னன்னா வாங்கிட்டு போறவங்க எல்லாம் இது வளர்த்து நிழல் தர்ற மாதிரி பண்ணிட்டா நிழலும் தரும், பலனும் தரும். நன்றி.
நீங்க வந்து ஃபாரஸ்ட் பக்கத்துல இருக்க நீங்க இந்த மாதிரி எத்தனை செடிகள் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாங்க ஐயா, நான் ஒரு 200 செடி வச்சிருக்கேன். 200 செடி வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்துங்க ஒரு 300-400 ஏக்கரா வந்து புறம்போக்கு கிடக்கு. அதுல எல்லாம் வந்து இந்த மாதிரி செடி கிடைக்கிறப்பெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சுங்க, பராமரிப்பு பண்ணிக்கிட்டே வர்றோம்.
சரி, ஓகே. இதே கொண்டு போய் வச்சு நல்லபடியா வளர்த்து பராமரிங்க.
ஐயா நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா உங்களுக்கு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
என்ன
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா எடுத்துட்டீங்களா?
ஸ்டார்ட் பண்ணலாம்னா எங்கிட்ட இருக்கிறா?
மைக் நான் பேசுறதா?
பேசுங்க.
சரி, நான் அப்படியே பேசு. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வந்து மரக்கன்று கேட்டாருங்கண்ணா. மரக்கன்று கொடுத்துருங்க பாருங்க அண்ணா. அவர் பின்னாடி நிற்கிறார் அண்ணா, எங்க நிற்கிறார் அண்ணா?
இந்த பொடி பையன், இந்த பொடி பையன்
எல்லாமே மரக்கன்று வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க தம்பி, எல்லாத்துக்கும் மரக்கன்று இலவசமாக தான் கொடுத்துருங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா. மரக்கன்றுகள் இலவசமா தர்றது வந்து ரொம்ப ஒரு அரிது. இருந்தாலும் வந்து அண்ணன் நல்ல ஒரு சமூக சேவை பண்றாரு.
ஐயா, அதை விட ஒரு நேரம் உணவு வாங்கி கொடுக்கறது கூட இது சிறப்பு ஆச்சுங்களா?
ஆமா, அடுத்த
சந்தோஷம் சந்தோஷம்.
சிறப்புங்க
தலைமுறைகளுக்கு வந்து மெயினா கொஞ்சம் தேவைப்படுற
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் நீங்க சொன்ன வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஐயா, நன்றிங்க ஐயா. ஐயா, நம்ம பேருங்க?
சிவகுமார்ண்ணா, கோயம்புத்தூர் சிவகுமார்.
நன்றி. ஓ ரைட்டு.
நான் கவுந்தப்பாடி. நம்மளது எல்லாமே இது டைரக்டா இது வந்து கோழி பண்ண இதில் தான் வைக்க போறோம்.
ரொம்ப நன்றி.
எல்லாமே பராமரிப்பு.
அண்ணா, எத்தனை மரக்கன்று வேணாலும் கேளுங்க, கொடுக்குறேன், ஃப்ரீயா கொடுக்குறேன். 100 கன்று வேணாலும் 100 கன்று இங்கேயே வந்து எடுத்துக்கலாம் நீங்க.
ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகே, சரிங்க.
சரிங்களா? எவ்வளவு கன்று வேணாலும் தருவாங்க. வார வாரம் வந்து எடுத்து போய்.
ஆக்சுவலி அவர் கொஞ்சம் வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காரு. ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே வந்தோடனே வேணுங்கிற மரம் எடுத்துட்டு போங்கன்ட்டாங்க. சீத்தாப்பழ மரம் எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க கொய்யா மரம் எடுத்திருக்கீங்களா?
எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம். எப்படி எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் சத்தி.
சத்தி. உங்க பேரு?
ஆறுமுகம்.
ஆறுமுகம்.
ஆ
சரி, ஓகே. கொண்டு போய் வச்சு நல்லா நீட்டா பராமரிச்சு நல்லா வளர்த்துங்க.
ஆ சரி.
சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். எப்படி ஆடு குட்டி வாங்குறதுக்கு வந்தீங்களா இல்ல கோழியா?
குட்டி வாங்குறதுக்கு தான் வந்தாங்க, ஆனால் பார்த்துட்டு தான் போக முடிய மாட்டேங்குது.
பார்த்துட்டு தான் போறீங்க. சரி, ஓகே. அண்ணன் வந்து எல்லாத்துக்குமே மரக்கன்று ஃப்ரீயா கொடுக்குறாரு. இப்போ நீங்க என்னென்ன கண்ணு எடுத்திருக்கீங்க?
பழமும் சீதா.
கொய்யா, சீத்தாப்பழமா?
கொய்யா இல்லை, சீதா.
ரெண்டு செடி எடுத்திருக்கீங்க. இப்போ எப்படி இவர் ஃப்ரீயா கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
பல்லாண்டு வாழ்க.
பல்லாண்டு வாழ்க.
ஒரு சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா பாராட்டலாம்.
அதே மாதிரி கொண்டாய் வச்சு மரத்தை நல்லபடியா வளர்த்தீங்க. அதே மாதிரி என்னோட கண்டிஷன் என்னன்னா, வளர்த்தி ஃபர்ஸ்ட் வர பழம் வந்து எங்களுக்கு கொண்டாந்து தரணும்.
தாராளமா வந்து எடுத்துட்டு போகலாம்.
ஏன்னா அப்பதான் தெரியும் மரத்தை கரெக்டா மெயின்டைன் பண்றாங்களா இல்லையான்னு. அதுக்கோசரம் தான் கேட்குறேன்.
நாங்கள் வேணா அட்ரஸ் கொடுக்குறோம், வந்து நீங்களே எடுத்துட்டு போங்க.
நாங்களே வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
சரி, ஓகே, வளர்த்திட்டு சொல்லுங்க. கண்டிப்பா வந்து வீடியோ ஒரு நாள் எடுத்து போடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
உங்க பேரு?
சதீஷ்.
சதீஷ். அவர் பேருங்க?
ராஜாராம்.
ராஜா.
ராஜன். கோபியில் எங்க இருக்கீங்க?
கோபி மெயின்லயே தாங்க.
நாய்க்கன்காடு, நாய்க்கன்காடு.
நாயக்கர் காடு.
நாய்க்கின்காடு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கொங்குராளையத்தில் தான், கொங்குராளையம்.
இங்க பக்கத்துல தான்.
ஆமாம்
அந்த அண்ணன் கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன ரேட் சொல்ல, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
3.5 சொன்னார், 3 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
3 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆ,
கடா குட்டிங்களா பரவாயில்லையா?
கடை குட்டி, கடை.
கடா குட்டி. எப்படி இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கிக்கிறோம்.
குட்டியெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா ஹைட் வெயிட்டுமா வருதுங்களா?
ம், ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அவர் சொல்ற மாதிரி. ஏன்னா பேசிக்கா 40 கிலோ 50 கிலோ வரும் பாரு. அந்த அளவுக்கு நல்ல தரமா வருதுங்களா?
ஒரு அவதாரமாக வருது.
தரமா வருது. இது எத்தனை குட்டியா இருக்குண்ணா அவர்கிட்ட வாங்குறது?
குட்டி 2-3 குட்டி வாங்கிக்கிறோம்.
ஒரே ஒரு குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆ,
சரி, அது போக மரக்கன்று வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாம்.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இன்னைதான் இப்போ வாங்கிக்கிறேன். ஃபஸ்ட்டு வாங்கிக்கிறேன்.
இப்பதான் மரக்கன்று வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ஓகே, கொண்டு போய் வச்சு நல்லா வளர்த்தீங்க.
ஆ, பார்க்குறோம்.
சரி, ஓகே.
ஆ, ரவி ரவி.
உங்க பேரு?
ஆ.
சரி, ஓகே. வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வந்து 3 குட்டி வந்து சேல் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், 3 குட்டி கொடுத்துருக்குங்கண்ணா.
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அண்ணா இது ரெண்டும் 6000 ரூபா சொன்னோம். செம்பிளி 6 ரூபா சொன்னோம், 5 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
6 ரூபாய்க்கு.
5 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
ரொம்ப நேரமா சண்டை போட்டு வாங்கியிருக்காங்க.
ஆமாம், வாங்கின விலைக்கே தான் கொடுத்துருக்கோம். லாபம் இல்லை, வாங்கின விலைக்கே தான் கொடுத்துருக்குறோம். இந்த குட்டி வெறும் 50 ரூபா லாபத்தில் கொடுத்துருக்குறோம். 2800 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினது 2850 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம்.
அப்படியே அடம் பிடிச்சி வாங்கிட்டாங்க.
அட்டம் முடிஞ்சு 1 மணி நேரம் ஆச்சுங்க. சரி, இருந்தாலும் இவ்வளோ நேரம் கேட்குறாங்களே, குட்டி இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறக்கோசம் கொடுத்துருக்குங்க.
வந்து அண்ணா, நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் கோபிபாளையம்
கோபிபாளையம். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் குட்டி வாங்கிருக்கீங்களா?
வந்திருக்கிறோம்ல. விலை விலை இப்படி எச்சா கம்மியாக இருக்கிறனால வந்து பார்த்துட்டு போயிட்டோம்.
அதான் பார்த்துட்டு நீங்க வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு ஒரு நாள் வாங்கிட்டோம்.
உங்களுக்கு மரக்கட்டை என்னென்னு கண்டுபிடிச்சீங்க?
மரக்கன்று ஒரு 4 கன்று கொடுக்குறேங்க.
4 கண்ணு.
ஆமாம், எலுமிச்சை மரம், பலாப்பழம், கொய்யா,
எலுமிச்சை கொய்யா, கொய்யா பலா
ஐயா,
பெரிய நெல்லி கொடுத்துற எடுத்து கொடுத்துறேன்.
அப்படியே குட்டியில வந்து பத்திரமா கொண்டு போய் பாதுகாப்பா சேஃப்டியா வளர்த்திருங்க. ஆடு வச்சிருக்கீங்களா இருக்கிறது? அப்ப பிரச்சனை இல்லை.
வச்சிருக்கிறோம். பரவலான பூமி இருக்குது.
சொல்லணுங்கிறது இல்லை, எப்படி என்ன ஏதுன்னு தெளிவா வளர்த்திக்கிங்க, நல்ல க்ரோத் வரும்.
இந்த 5 மரக்கன்று இருக்குங்க. 5 மரக்கன்று கொடுக்கும்.
சரி, ஓகே. இந்த மரக்கன்று ஃப்ரீயா கொடுக்குற அதை பத்தி கருத்து சொல்ல முடியுமா?
மரக்கன்றுகளை கொண்டு அது வெட்டினா ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் நிழல் கிடைக்கும். அதுக்காக எடுத்துக்கிறோம். தோட்டத்துக்குள்ள கொண்டு நட்டோம், ஓரத்தில் நட்டுனா நிழல் கிடைக்கும் தானே.
நல்லா கிடைக்கும், அது போக காய்கறிகள் கிடைக்கும்.
காய்கள் கனிகள் கிடைக்கும், நிழல் கிடைக்கும்.
சரி, ஓகே. உங்க பேருங்க?
துளசிமணி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணனுக்கு 3 மரக்கன்று கொடுத்துருக்குண்ணா. 2 பெலா நாற்று, ஒரு சீத்தாப்பழம் நாற்றுண்ணா.
தலா ஒரு சீட்டா.
சீத்தாப்பழம் ஆமாண்ணா.
ஆனா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா விஜயமங்கலம்.
விஜயமங்கலம். அங்கிருந்தா? ஓகே. அண்ணன்கிட்ட இப்ப நாத்து வாங்கியிருக்கீங்க, எப்படி?
அண்ணா இடம் வைக்க செடி வைக்கிறதுக்கு வேண்டியே வாங்கியிருக்குண்ணா, இடம் வாங்கியிருக்குதுண்ணா. கூட நெட்டி வச்சு ஆல்ரெடி ஒரு 15 மரம் இருக்குதுண்ணா. இதையும் கொண்டு போய் பூரா நெட்டிடுறேன்.
கூட காட்டியிருக்கீங்க. அதே மாதிரி நல்ல முறையா பக்குவமா பார்த்து பத்திரமா வளர்த்தீங்க.
வேலை
பெருசானதுக்கு அப்புறம் வந்து சொல்லணும்.
கண்டிப்பா சொல்றேண்ணா. ஒரு அண்ணன் நிறுத்திட்டாருன்னு ஒரு காய் கொண்டாந்தே கொடுத்துருங்க பழ மரம்.
உங்க பேரு?
சரி கார்த்திக்ண்ணா.
உங்க பேரு? கார்த்திக்.
மரத்தை நல்ல முறையாக வளர்த்துங்க சரிங்களா?
Thanks. சரி சரிண்ணா.
கொடுக்குறது எங்களுது, வளர்க்குறது உங்களுது.
அப்படியே அடுத்து இன்னொருத்தர் வாங்கியிருப்பாரு.
ஆ வருங்க அண்ணனு. ஒன்று போதுமா இன்னொன்று தட்டுங்களா? பழம் நாற்று ஒன்று கொடுத்துருக்குண்ணா அண்ணனு. ஆமாண்ணா. குட்டி வாங்கல, இன்னைக்கு வாங்காதவங்களுக்கு தான் நிறைய நாற்று கொடுத்துருக்கோம். ஆமாண்ணா, வாங்கலைன்னா கொடுப்போம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் குன்னத்தூருங்க.
குன்னத்தூர்லயே வாங்கிடலாம் நீங்க. அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்து வாங்கியிருக்கு. சரி ஓகே.
சரிங்க, வந்துட்டாரு.
குன்னத்தூர்லயே வருவாரு. அங்கேயும் தேவைன்னா அவர் கான்டாக்ட் பண்ணிட்டு வேணும்னா தேவைன்னா வாங்கிக்கலாம். சரி, உங்க பேரு?
ஆ அண்ணனுக்கு 2 நாற்று கொடுத்துருக்குண்ணா. அண்ணனா பழக்கமானவர்.
அண்ணா வணக்கம்.
ரெண்டு பா.
உங்க பேரு? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே தான் மூலவாளையம் பக்கம்.
இங்க பக்கம்தான். வந்து அண்ணன் வந்து எல்லாத்துக்குமே நாத்து ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
அவரு அதாவது இயற்கை வந்து அவரு நல்லா வரணும்னு மீன் பண்றாருங்க.
எனக்கு மரம் வளர்த்தணும் எனக்கு ஆசை. நம்மளுக்கு அந்த இட சௌகரியம் தான். 1 லட்சம் மரக்கம் நானே வச்சு வளர்த்தலாம் ஒரு பெரிய ஆசை தான். பட் இட சௌகரியம் இல்லை. அதனால எனக்கு வந்து ஒரு 1 லட்சம் கன்று இலவசமாக கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ரொம்ப மனசுல ஆசை. முடிஞ்ச வரைக்கும் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன். இனிமேல் கண்டினியூவாக கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம்.
ஆனா வந்து
இது வரைக்கும் எத்தனை கன்று?
இது வரைக்கும் ஒரு 5000 கன்றுக்கு மேலே கொடுத்துருக்கேன். 5000 கன்றுக்கு மேலே கொடுத்துருக்கேன் இது வரைக்கும். ஷார்ட் பீரியட்ல
ஆனா இயற்கையை சார்ந்து வந்து ஒரு நல்ல ஒரு விளைச்சல் வந்து செஞ்சு கொடுத்துக்கிறாருங்க.
நீங்க விவசாயா?
நான் தோட்டத்தில் தாங்க.
தோட்டத்துக்காரன். சரி ஓகே.
நல்ல முறையாக வளர்த்துங்கண்ணா.
ஆ சரிங்க. பேர் குப்புசாமிங்க.
சரி
அண்ணா அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா, என்னோட ஃபோன் நம்பர் வந்து 97 500 417 80 80.
இந்த நம்பருக்கு எந்த டைம் கான்டாக்ட் பண்ணலாம்?
காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம். சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம். என்னோட சொந்த ஊர் கோயம்புத்தூர் பீளமேடுண்ணா.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க.
அண்ணா. வணக்கண்ணா. அண்ணனுக்கு 3 மரக்கன்று கொடுக்குறேங்கண்ணா.
மூணு சீத்தாப்பழங்களா?
ஆமாண்ணா, 3 சீத்தாப்பழம்ண்ணா. நல்ல பெஸ்ட் குவாலிட்டியான நாற்றுண்ணா. 3 மரக்கன்று கொடுக்குறேங்கண்ணா.
அண்ணா நீங்க எங்கேருந்து வர்றீங்க?
நான் நம்பிடுண்ணா.
நம்பியூர். இவர்கிட்ட வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா இல்லை இப்போதான் வர்றீங்க?
இல்லை இல்லைங்க, நான் இப்போ தான் வரேன்.
ஓ, கண்ணு வாங்குறதுக்கோசரமா வந்துருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி சரி.
அண்ணா ஒரு கன்று கேட்டார், 3 கண்ணா கொண்டு வான்னு கொடுத்துருக்குறேண்ணா.
சரிண்ணா.
ஆ சரி ஓகே. உங்க பேரு?
சரி, நன்றி.
மூர்த்தி.
சரி
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.